Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.13 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இதில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.13 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 22 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். A is equal to கணம் 1, 2, 3, B is equal to கணம் 4, 5, 6, 7 மற்றும் F is equal to கணம் 1, 4, 2, 5, 3, 6 ஆனது ஏயிலிருந்து பிக்கான சார்பு ஆகும். F ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக. இதில் வந்து ஏங்கிற கணம், பிங்கிற கணம், எஃப்ங்கிற கணமும் கொடுத்துருக்காங்க. எஃப்ங்கிறது வந்து ஏயிலிருந்து பிக்கான சார்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏங்கிற கணத்தையும் பிங்கிற கணத்தையும் அதுக்கப்புறம் கொடுத்துருக்கக்கூடிய எஃப்ங்கிறதையும் எடுத்து எழுதிக்கோங்க. எஃப்ங்கிற உறவையும் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அம்புக்குறி வடம் வந்து ட்ரா பண்ணுவோம். அம்புக்குறி வடம் ட்ரா பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஏங்கிற கணத்தில் உள்ளது 1 2 3, ஸோ அதை ஒரு சைட்லேயும் பிங்கிறத வந்து ஒரு சைட்லேயும் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ளே உறவு வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. 1 2 4, அடுத்து 2, 5, 2 to 5, 3, 6, அப்போ 3 to 6 அப்படின்னு சொல்லிட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. இதான் வந்து அதனோட அம்புக்குறி படம். ஃபஸ்ட்டு கணக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க? எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, அப்படி தானே? ஸோ அப்போ அது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் அம்புக்குறி படத்தில் அம்புக்குறி படம் ட்ரா பண்ணால் நம்ம வந்து கிளியராக வந்து அதை வந்து உடனே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு கணத்தை வந்து மதிப்பகம்னு சொல்லுவோம். இரண்டாவது கணத்தை வந்து துணை மதிப்பகம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் வந்து நிழல் உரு, இரண்டாவது கணத்திலிருந்து நிழல் உரு இருந்துச்சுன்னா அதுவும் ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கணும், அதுதான் கண்டிஷன். சரியா? அப்போ இந்த முதல் கணத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் இரண்டாவது கணத்தில் இருந்து ஒரே ஒரு நிழல் உரு இருந்தால் அந்த உறவானது சார்போ ஒன்றுக்கொன்றான சார்பாகும். ஸோ அப்போ இதில் பாருங்கள், 1க்கு வந்து ஒரே ஒரு நிழல் உரு 4 இருக்குது, 2க்கு வந்து ஒரே ஒரு நிழல் உரு 5 இருக்குது, 3க்கு வந்து ஒரே ஒரு நிழல் உரு 6 இருக்குது. அப்போ இந்த எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகும். சரியா? அதாவது மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் துணை மதிப்பகத்திலிருந்து ஒரே ஒரு நிழல் உரு இருந்தால் அது வந்து அந்த உறவு வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். ஓகே, are clear? இப்போ வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த அம்புக்குறி படத்துலேருந்து தெரிஞ்சிச்சு. ஆனால் மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காட்டணுமா? மேல் சார்பு இல்லை அப்படின்னா என்ன கண்டிஷன்னா, துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்பு இருக்கலாம், துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்புக்கு எல்லா உறுப்புக்கும் 300 இருக்கணும். இங்கே மதிப்பகம்னா நம்ம வந்து நிழல் உருன்னு சொல்லுவோம். சரியா? துணை மதிப்பகம்னா 300ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ துணை மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்பிற்கும் 300 இருந்தால் தான், முன் உரு இருந்தால் தான் அதை வந்து அந்த உறவு வந்து மேல் சார்புடையது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இப்போ 4க்கு வந்து துணை மதிப்பகத்தில் உள்ள அந்த 4க்கு வந்து 300 வந்து 1, 5க்கு வந்து 300 வந்து 2, 6க்கு வந்து 300 வந்து 3. ஆனால் 7க்கு வந்து 300 இல்லை. சரியா? அப்போ துணை மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புக்கும் வந்து 300 இருக்கணும், அப்போ தான் அது வந்து மேல் சார்பு. இப்போ வந்து 7க்கு வந்து 300 இல்லாததுனால, துணை மதிப்பகத்தில் உள்ள 7ங்கிற உறுப்புக்கு 300 இல்லாததுனால இந்த உறவு வந்து மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம் இந்த அம்புக்குறி படத்தை வச்சு. இப்போ இதை வந்து ஸ்டேட்மெண்ட்டில் இப்போ எப்படி எழுதணும்? ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது, எனவே எஃப் ஒன்றுக்கொன்றான சார்பாகும். ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது, எனவே எஃப் வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். அடுத்த பாயிண்ட் என்ன? மேல் சார்பு இல்லை அப்படின்னு தான் நிரூபிக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எழுதியிருப்போம். அடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுக்கொன்றான சார்புக்கு எழுதியிருப்போம். அடுத்து வந்து மேல் சார்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த பாயிண்ட் எழுதியிருப்போம். துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்பு, துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்பு 7க்கு மதிப்பகத்தில் 300 இல்லை, இந்த மதிப்பகத்தில் வந்து 300 இல்லை, எனவே எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அப்போ ஃபைனலாக என்ன சொல்லிடலாம்? எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, ஆனால் மேல் சார்பு இல்லை. ஓகே, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எழுதிக்கோங்க. இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.13 வந்து முடியுது. Thank you.